கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். The Lord reigns forever. My time with my God, என் தேவனோடு என் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதத்தை தியானிக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். வேதத்தை படிக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். வேதத்தின்படி செய்கிற நீங்கள் பாக்கியவான்கள். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பாக்கியவான்களாய் மாற்றுவதற்காகவே தம்முடைய வேதத்தை கொடுத்திருக்கிறார். இன்றைய வேத வாசிப்பு, Today's Bible reading, Psalm seventeen. உமது செட்டைகளின் கீழ் என்னை மறைத்து வைத்துக் கொள்ளும். Hide me under the shadow of your wings. வசனம் ஒன்று. கர்த்தாவே, நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகளினின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவிகொடும். இரண்டு. உம்முடைய சந்நிதியில் இருந்து என் நியாயம் வெளிப்படுவதாக, உம்முடைய கண்கள் நியாயமானவைகளை நோக்குவதாக. மூன்று. நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர். என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். நான்கு. மனுஷரின் செய்கைகளை குறித்து நான் உம்முடைய உதடுகளின் வாக்கினாலே துஷ்டனுடைய பாதைகளுக்கு விலக்கமாய் என்னை காத்துக் கொள்கிறேன். ஐந்து. என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். ஆறு. தேவனே, நான் உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன், எனக்கு செவி கொடுக்கிறீர். என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து என் வார்த்தையை கேட்டருளும். ஏழு. உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களினின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். எட்டு. கண்மணியைப் போல என்னை காத்தருளும். ஒன்பது. என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்ளுகிற என் பிராண பகைஞருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும். பத்து. அவர்கள் நிணந்துணி இருக்கிறார்கள், தங்கள் வாயினால் வீம்பு பேசுகிறார்கள். பதினொன்று. நாங்கள் செல்லும் பாதைகளில் இப்பொழுது எங்களை வளைந்து கொண்டார்கள். எங்களை தரையிலே தள்ளும்படி அவர்கள் கண்கள் எங்களை நோக்கி கொண்டிருக்கிறது. பனிரெண்டு. பீறுகிறதற்கு ஆவலுள்ள சிங்கத்துக்கும் மறைவிடங்களில் பதிவிருக்கிற பால சிங்கத்துக்கும் ஒப்பாயிருக்கிறார்கள். பதிமூன்று. கர்த்தாவே, நீர் எழுந்திருந்து அவனுக்கு எதிரிட்டு அவனை மடங்கடியும். கர்த்தாவே, என் ஆத்துமாவை துன்மார்க்கருடைய கைக்கு உம்முடைய பட்டயத்தினால் தப்புவியும். பதினான்கு. மனுஷருடைய கைக்கும் இம்மையில் தங்கை தங்கள் பங்கை பெற்றிருக்கிற உலக மக்களின் கைக்கும் உம்முடைய கரத்தினால் என்னை தப்புவியும். அவர்கள் வயிற்றை உமது திரவியத்தினால் நிரப்புகிறீர். அவர்கள் புத்திர பாக்கியத்தினால் திருப்தி அடைந்து தங்களுக்கு மீதியான பொருளை தங்கள் குழந்தைகளுக்கு வைக்கிறார்கள். பதினைந்து. நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன். நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன். கடைசி வசனம். பரலோகத்தின் நம்பிக்கையை குறிக்கிறது. நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன் என்றால் நாம் மரித்து உயிரோடு எழுந்திருக்கும் பொழுது கர்த்தரை பார்ப்பதை குறிக்கிறது. நான் விழிக்கும் போது என்றால் மரித்து இயேசு கிறிஸ்து வரும்பொழுது உயிரோடு எழுந்திருக்கும் போது உமது சாயலால் திருப்தி ஆவேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். இந்த வார்த்தைகள் உங்களோடு பேசியிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு புரியவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் வசனத்தை கேளுங்கள், படியுங்கள், தியானியுங்கள். அது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாயிருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.